வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கிருஷ்ணகிரி நீர் தேக்கத்திலிருந்து இரண்டாம் போக பாசனத்திற்கு நாளை முதல் வருகின்ற ஏப்ரல் பதினாறாம் தேதி வரை நூற்றி இருபது நாட்கள் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மீது நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மசோதாவிற்கு ஆதரவாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பது எம்பிக்கள் வாக்களித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலவில் நான்கு புதிய லாரிகள் வாங்கப்பட்டுள்ளது. மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கும்பக்கரை அருவியில் ஐந்தாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் மூத்த குடிமக்கள் இலவசமாக பயணம் செய்ய டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று காலை வரை இயல்பை விட முப்பத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. Chennai metro rail online ticket சேவை சீரானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் இரண்டாம் கட்ட பயணம் இன்று பழனியில் இருந்து தொடங்க உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவிலேயே மிக குறைந்த மின் கட்டணம் தமிழ்நாட்டில்தான் உள்ளது என்று தமிழ்நாடு அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது. சென்னை மேயர் அவர்கள் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த சுகாதார பணியாளர்களுக்கு மடிக்கணினியை வழங்கினார். தமிழகத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்ற மாநிலத்திற்கென தனி ஆணையத்தை அமைக்கும் மசோதாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். முதலமைச்சரின் செயலர்களின் துறைகளை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருமூர்த்தி அணையிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை கூடுதலாக ஒரு சுற்றிற்கு இரண்டாயிரம் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் சாமிநாதன் அவர்களின் தலைமையில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னேற்பாடு பணி குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
தமிழகத்தில் ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அமையும் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்கள் நேற்று சென்னை வந்தடைந்தார். மேலும் தமிழ்நாடு அரசு சார்பில் இன்று குகேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிவியல் ஆசிரியர் விருதிற்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ஜனவரி பத்தாம் தேதிக்குள் இலவச வேஷ்டி சேலை வழங்கி முடிக்கப்படும் என்று அமைச்சர் காந்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலப்பணி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி M L A E V K S Elangovan அவர்கள் காலமானதை அடுத்து அத்தொகுதிக்கு ஜனவரியில் இடைத்தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக செஸ் சாம்பியனான குகேஷ் அவர்களுக்கு எலான் மஸ்க் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பல்வேறு பொழுதுபோக்கு வசதிகளுடன் லூப் சாலையை மறுசீரமைப்பு செய்ய சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. ராமேஸ்வரம் இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்திற்காக கடல் பாலம் அமைப்பதற்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு விரைவில் பணிகள் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் டங்ஸ்டன் தொழிற்சாலை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும் திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட மத்திய அரசுக்கு வலியுறுத்தல், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காட முடியாத தமிழ் இடம் பெற வலியுறுத்தல் உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. குற்றால அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்டுள்ள தடை நான்காவது நாளாக தொடர்கிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.